மாதி ஹாய். திட்டு வாங்க நீ. ஹாய் முபி, அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம். நிலாமா சாப்பிட்டாச்சா? ஆ சாப்பிட்டேன் நிலாமா, வெளியே போயிருந்தோம், அதனால் சாப்பிட்டு வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. Birthday treat வெளியே போய் சா இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். சரி கொஞ்ச நேரம் லைவ் போடலான்னு. அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்டேன். என்ன பண்ணுற?
பவர் பேங்க்
நீ தானே வச்சுருந்த. அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. வாலைக்கும் அஸ்ஸலாம். டேய் என்ன அங்கே இருக்கும் பாரு.
என்னம்மா என்னன்ற
அதுதான் லைவ் போடலன்னு நினச்சி இப்போ தான் வந்தேன்.
அது எதுக்கு பவர் பேங்க் பார்த்துட்டு சார்ஜர் தானே
கா நாளைக்கு ஸ்கூல் இருக்குமா?
நான் ஸ்கூல் இருக்கேன். நாளைக்கு யார் ஸ்கூல் இருக்கா? இது ரொம்ப இது ரொம்ப தப்பான விஷயம்.
நான் உங்கள்கிட்ட இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை உலகம் ஃபுல்லாக விடுமுறை. இதெல்லாம் தவறாக பேசவே கூடாது.
ஏ படுறா எனக்கு கம்முனு அடி வாங்குவேன். அதானே ஏன்டா லைவ் போடலையான்னு பா நினச்சேன். ஹாய் லைவ் வணக்கம். அருள்சாமி ஹாய் வணக்கம். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மன்சூர் சொல்கிறாங்க. வாங்க இந்துமா லைவ் போட்டால் ரொம்ப பிஸி ஆகிட்டீங்க இந்துமா நீங்களும். ஹாய் அழகி புள்ள. இப்போ தான் பார்த்துட்டு போனேன், இனி போட மாட்டேன்னு நினச்சேன், எதுக்கும் பார்ப்போன்னு வந்தேன். அப்படி அந்துமா நான் இப்போ தான் வெளியே போயிருந்து இப்போ தான் வந்தேன் வீட்டுக்கு. சரி போடலாம், தூக்கம் வரல, தூக்கம் வர வரைக்கும் போடலாம். இந்துமா சொல்கிறாங்க மன்சூர் அண்ணா. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? மன்சூர் அண்ணா இந்துமா எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நிலா புள்ள சொல்கிறாங்க இந்துமா. மன்சூரு ம். லைவுக்கு லைக் போடுங்க நண்பர்களே. புதிதாக வந்தவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்துடும் தூக்கம் <laughs> வந்துடும். இப்போ தான் சாப்பிட்டு வந்து உட்காந்துருக்கேன். சா அவ்வளோதான், அஞ்சே நிமிஷம் தான். மிஞ்சினா ஒரு பத்து நிமிஷம் அவ்வளோதான். வந்துடும் வந்துடும். வலைக்கும் ஸ்லாம். Hi dear. Okay Mubeena, தூங்க போகிறேன். மார்னிங் செவன் ஓ கிளாக்கு எழுந்துக்கணும். ஆல்ரெடி I am tired. தூங்குற முபி. அப்படியா? என்ன விட நீங்கள் டயர்டா? சரி ஓகே. நிலாமா, நாளைக்கு காலை ஏழு மணிக்கா? ஹாய் அக்கா, சுகமா? ஹாய் சுகம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு? வெளியே வெளியே போய் சாப்பிட்டு வந்தோம்மா. எல்லாம் சிக்கன் நூடுல்ஸு அது இதெல்லாம் சாப்பிட்டோம். எனக்கு தெரியும் கேக் மட்டும் கிடைக்காது போல். நான் வந்து கேக் சாப்பிட்டோம் கடையில், நான் வாங்கி சாப்பிட்டேன். நான் நான் சாப்பிட்டேன். வழிகாட்டும் காய்கறி, வழிகாட்டும் காய்கறியா? அதிர்ஷ்டம் இல்லாத நாடு எது சொல்லுங்க? கொசு இல்லாத நாடு எது தெரியுது? நெகிழி நாகராஜ் இத்தனைமா. வினோத் ஹாய். லைவுக்கு லைக் போடுங்க நண்பர்களே. புதிதாக வந்து ஒயிட் தூக்கும் வெயிட் தூக்கும் பூச்சி எது? கூகுள் சர்ச். இது உங்களுக்கு நல்லா இருக்கு. தெரியுதுமா? இங்கிலீஷில் கூலான. ஐயோ, எத்தனை கேள்வி! ஒரு கேள்வி கேட்டாலே பதில் தெரியாது. Is இஸ்லாண்டு நாகராஜ், ஒரு எழுத்து மட்டும் கூலான எழுத்து. இத்தனையா Nagaraj bro? Nandakumar bro, thank you. இந்துமா, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அலெக்ஸ் குட் நைட் அண்ணி. எல்லாம் லைக் போடுங்க நண்பர்களே. சீக்கிரமாக லைக் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் போடுங்க. டக்கு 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 டக்குன்னு லைக் போடுங்க. சிக்கு அன்புள்ள இளங்கோவன் நல்லா படிக்கவும். கேக் சாப்பிட அப்படி நல்லா படிக்கும். என்னைக்காக படிச்சிருக்கேன்? தப்பு தப்பாக தான். தோசை. ம் நோ மன்சு. இந்த மாவுக்கு தெரிஞ்சிருக்குது. ஸ்க்ரீனை டபுள் டாப் பண்ணுங்கள் நண்பர்களே. லைவுக்கு லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அன்னைக்கு ம விவேக் வரவே இல்லை. உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்குன்னு சொல்லி அன்னைக்கு போனதோடு சரி. அதுக்கப்புறம் விவேக்கை காணோம். என்ன ஆச்சுன்னு தெரியல. ஸோ போங்கடா.
நல்கா படி hi like. Ramesh hi sister. Hi Fathima, வாங்க welcome. Like போட்டேன். ஓகே பாய் முபி. ஓகே நிலாமா, போய் ரெஸ்ட் எடுங்க போங்க. நானும் அவ்வளோதான் சொல்லியே உட்காந்துருக்கேன். ஆனால் நான் எத்- எவ்வளோ நேரம் தாக்கு பிடிப்பேனெல்லாம் சொல்ல முடியாது. நானும் ஒ- ரொம்ப தூங்கிட்டேன். அன்னைக்கு அப்படி தான் ரெண்டரை மணி வரைக்கும், ஒன்றரை ரெண்டு மணி இருக்கு இந்த மா முந்தான் இது தூங்குறது. ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிருக்குது ஃபோனு. நான் இப்படி தான் ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணிவிட்டு சேரில் உட்காந்து தூங்கினேன். ரெண்டரை மணி ரெண்டரை மணி சேர்லேயே உட்காந்து தூங்கியிருக்கிறேன். அந்த மாதிரி ரொம்பலாம் சொல்ல முடியாது. தூக்கம் வந்துச்சுன்னா நானும் போயிடுவேன். நான் சாப்பிட்டேன்டா ஃபாத்திமா, நீ சாப்பிட்டியா? ஹாப்பி ரோஸ் டே அக்கா. ரோஸ் டேவா இன்னைக்கு? ஐயோ தப்பு தப்பாக வருது, நல்லா படிங்க. இந்த லைக்குன்னு சொ அப்படியா? ஓகே ஓகே இந்துமா, புரியுது புரியுது. அட்வான்ஸ் ஹாப்பி ப்ரப்போஸ். ஐயோ ம் அக்கா இன்னைக்கு விடிய விடிய லைவ் போடுங்க அக்கா. நானா? நான் தாங்க மாட்டேம்மா அதெல்லாம். ஆ சாப்பிட்டேனாக்கா. ஃபாத்திமா என்ன சாப்பிட்டேன்? என்ன ஸ்பெஷல்? எங்கே காணோம் காணோம் யாருமே. ரஷிதா லைவுக்கு வர்றதில்ல, வ வந்து விவேக் வர்றதில்ல. இந்த வாரம் பேலன்ஸ் எல்லா டேவும் தான் வருது. ஓ தருண் லைக் போடுங்க நண்பர்களே. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க நண்பர்களே. லைவுக்கு ஒரு லைக் போடுங்க. புதிதாக வந்தவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுகமாக எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? அஸ்ஸலாமு சொல்லுங்கள். வலைக்கும் அஸ்ஸலாம் அப்துல். எல்லாரும் அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் நல்லாயிருக்கும். பன்னெண்டு என்ன டேன்னு சொல்லுங்க பார்ப்போம். நாளைக்கு உனக்கு பர்த்டே. ம் அப்படிதானே ஃபாத்திமா? நீ காலை சாயங்காலம் சொன்னல, அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே. இனி ஒ இன்னும் ஒரு மணி நேரம் தானே, உனக்கு விஷ் பண்ணுறேன் சரியா?
நேற்று எனக்கு எல்லாருமே விஷ் பண்ணாங்க. நான் இன்னைக்கு நான் உனக்கு போட்டேன். லைக்கு எப்படி போடணும்? லைக்கா வெங்கட சுப்பு சார், ஸ்க்ரீனை டக் டக் தட்டுங்க, அப்போ வருதா இல்லை இல்லைன்னா அப்படி குத்து குத்து குத்துங்க, அப்படியாச்சும் லைக் வருதான்னு பாருங்க. அப்படி வரலைன்னா மூணு புள்ளி இங்கே இருக்கும் பாருங்க, மூணு புள்ளி, அந்த மூணு புள்ளி டச் பண்ணி போடுங்க, அப்போ வரும். பர்த்டேவும் தான் இன்னொரு டே இருக்குது, அது என்னன்னு சொல்லுங்க பாப்போம். எனக்கு அந்த எல்லாம் டே எல்லாம் தெரியாதுடா, நீயே சொல்லு. அப்படி டக்கு டக்குன்னு குத்துங்க பார்க்குறேன். ஹாய் அக்கா. கோபாலகிருஷ்ணன் ஹாய். ஸ்க்ரீனை டபுள் டாப் பண்ணுங்க நண்பர்களே. லைவுக்கு லைக் போடுங்க. புதுசாக வந்தவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க. ரோஸ் டே போயிடுச்சு, அடுத்தது என்ன எனக்கு தெரியாது. Many more happy returns of the day அக்கா முபீனா. Thank you தம்பி ஜீவா. இன்னும் ஒரு மணி நேரத்தில் பர்த்டேவே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து விஷ் பண்ணுறேன். ஏண்டா டே என்னடா வந்து சுற்றுலா பயணத்தில் வந்து காமிக்க சொல்ல, அதெல்லாம் காமிக்க முடியாது. அப்படி பண்ணுனா நான் இனிமேல் லைக் போட அப்புறம் லைக்கே வேண்டாம். நீங்கள் லைவுக்கு வந்தால் மட்டும் போதும். நீங்கள் வந்தால் மட்டும் போதும் இந்துமா, வந்தால் மட்டும் போதும். அப்படி ஹாய் சிஸ்டர், ஹாய் சாபுமா, ஹாப்பி கேக் டே முபினா. ஐயோ இன்னைக்கு ரோஸ் டே, நாளைக்கு கேக் டேவா? ம் இன்னைக்கு கேக்கு டே, அன்னைக்கு கேக்கு வெட்டியது சரியா? இதுக்கெல்லாமா ஒரு டே இருக்குது. பாத்திமா சப்மா சொல்கிறாங்க இந்துமா. சப்மா எங்கே போனேன்? ரொம்ப நாளாக நான் ஒன்றும் மிஸ் பண்ணுறேன் தெரியுமா சாபுமா, நீ லைவுக்கே வரதே இல்லை. அப்புறம் கேக்கு தின்னு பட்டு தெ தெம்பா வந்து உக்காந்துருக்கேன். நானா போடா, நல்லா என்ன கேக்கு சாப்பிட்டேன். பதினேழாவது லைக் போட்டேன் முபீனா. வாங்க அஜித் சார், எங்கே போனீங்க? ரொம்ப பிஸி, ஈவினிங் லைவுக்கு வரல. சிவம் சிவம் ஹாய். இந்துமா how are you to அம்மா. சாப்புமா, இன்னைக்கு என்னோட பர்த்டே, நீ எனக்கு விஷே பண்ணலை போ. ஐயோ அக்கா ஹாப்பி பர்த்டேக்கு தான் சொன்னேன் அக்கா, ஹாப்பி கேக்கு டேன்னு. அது குவா குவா டேக்கு அப்புறம் கேக்கு டே வரக்கா. முபின் அக்கா happy birthday, thank you.
சாபுமா என்ன சாப்பிட்ட? சம்மா இப்போல்லாம் அவங்க வீட்டுக்காரரை கவனிக்கவே நேரம் சரியாக இருக்கும். ஆமாம் இந்துமா, இந்த போன டைம் சொல்லிச்சுல்ல, இனிமேல் நான் எங்கள் வீட்டுக்காரர் நல்லா கவனிப்பேன் அப்படின்னு. அந்த மாதிரி வீட்டுக்காரர் கவனிக்க மாட்டிருக்குது, அதனாலவே வரதில்லை சாபுமா. அப்படி தானே சாபுமா? லைவுக்கு கூட வராத அளவுக்கு கவனிக்கிறியா? நல்லா பார்த்துக்குவேன் சிஸ்டர், இனிமேல் நான் இனிமேல் ஊருக்கு வந்தா அப்படின்னு சொல்லிச்சு. அன்னைக்கு சொல்லிட்டு போனது தான், அதுக்கப்புறம் சரியாக வர்றதே இல்லை சாபுமா. அக்கா சாபு சொல்கிறான் தம்பி. டூ லைக் சீக்கிரமாக போடுங்க. லைவுக்கு ஒரு லைக் போடுங்க நண்பர்களே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என் ஃபோனுக்கு என்ன எழுத்தெல்லாம் இப்படி வருது முபீனா, என்ன காரணம் தெரியல. அப்டேட் கொடுங்க. இந்த மா நம்ம கீபேட் இதெல்லாம் ஒரு வாட்டி you யூடியூபெல்லாம் அப்டேட் கொடுங்க. ஐயோ sorry sister, wish you hap wish you to birthday என் செல்லம் சிஸ்டர். டுடே என் செல்லம் சிஸ்டருக்கு ஸ்பெஷல் கிஃப்ட். Thank you சாபுமா, நல்லா இருக்கேம்மா. நீ ஸ்க்ரீனை டபுள் டாப் பண்ணுங்க நண்பர்களே. லைவுக்கு லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசோக்குமார் ப்ரோ சாப்பிட்டீங்களா? ஒர்க்கில் இருக்கீங்களா? முபினா இன்னைக்கு மாலை நேரிலே வர முடியல, ஆஸ்பத்திரி போயிட்டு. ஏன் என்னாச்சு அசோக்குமார் ப்ரோ? உடம்புக்கு ஏதோ தான். டுடே என்ன ஸ்பெஷல் சிஸ்டர்? இன்னைக்கு வெளியே சாப்பிட்டோம். இந்துமா அந்த ஃபோனை நான் தூக்கி வீசிடுங்க. அது ஃபோனை அந்த ஃபோனை முதல்ல. அசோக் ப்ரோ வாங்க, வணக்கம் ப்ரோ. அப்போ இந்துமாக்கு நீ புது மொபைல் ஒன்று வாங்க. அசோக் ப்ரோ என்னக்கா உன் நாலு எங்கே? கேக்கு சாப்பிட்டு கேப்மா கேப் மாதிரி மாதிரி உனக்கு உக்காந்துருக்க. என்னடா சொல்கிற? சாப்பிட வணக்கம் விஜய் ஹாய் சொல்கிறாங்க. இந்த மாதிரி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? அசோக் ப்ரோ வாங்க, வணக்கம். How are you? ஸ்க்ரீனை டபுள் டாப் பண்ணுங்க நண்பர்களே. லைவுக்கு லைக் போடுங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். யாஸ்ரா பானு அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர். வலைக்கும் அஸ்ஸலாம். யாஸ்ரா பானு புஜ்ஜிமா புஜ்ஜிமா ஃபாத்திமாடா, புஜ்ஜிமா ஃபாத்திமா. விஜய்மா விஜய்மா அவன் ஜீவாமா.
எனக்காகவே எனக்காகவே மொபி ஒரு லைக்குக்காக வேண்டி ஃபோனை உடைக்க சொல்கிறாங்க. அதுதான் பாருங்களேன், எனக்கு ஃபோ லைக்கு வேண்டாம் இந்துமா. எப்படி இருக்கீங்க அக்கா? நான் நல்லா இருக்கேன் பானு. நீ Vijay bro hi bro happy. தோல் அலர்ஜி ஆயிடுச்சு முபீனா, அதனால தான் நான் ஆஸ்பத்திரி போயிட்டேன். அப்படியாண்ணா? டாக்டர் பார்த்தீங்களா? இப்போ எப்படி இருக்குது அக்கா முபீஸ்? ஆமாம், போனதும் சரியாகாது, கொஞ்ச நாள் ஆகும் சரியாகிறதுக்கு. அக்கா முபி, சாபு அக்காவுக்கு என்ன தெரியல இப்போது சொல்லி, இது கண்ணாடி போட்டுக்கிறேன் இப்போ சொல்லு. ம் அசோக் ப்ரோ என்னாச்சு ப்ரோ உங்களுக்கு? வணக்கம் ஜீவன். ஸ்க்ரீனே டபுள் டாப் பண்ணுங்க நண்பர்களே. லைவுக்கு லைக் போடுங்க. லைக் அப்படியே நிற்கிது, லைக் போடலாமே, கமெண்ட் பண்ணுங்க. விஜய் நீ தெரியக்கூடாதுடா. அஸ்ஸலாமு அலைக்கும். ഒരു കാറ്റ് മൂളണ് ഒരു പാട്ടിൻ ഈണം കേൾക്കണം. അതോ ഹരിണിമാ, ഈ പാട്ട് എനിക്ക് അത്ര അറിയില്ല കേട്ടോ. പാടിയ സൂപ്പർ ചാറ്റാണ് കേട്ടോ. ஸ்கின் அலர்ஜி சாப்புமா. ஜீவன் தம்பி அக்கா நீங்கள் என்ன ஊர்? நான் ஈரோடு. ஜீவன் தம்பி என் உடன்பிறப்பு தம்பி. How are you to தம்பி? உன்னை கிட்ட என்ன சொன்னேன் அக்கா முபி? உங்ககிட்ட சொன்னது நானே ஜீவன் சொல்லியிருப்பேன். ஆ இது என்ன தமிழ் எழுதுன மாதிரி எழுதிருக்குதா, எப்படி படிக்கிற? இதுதான் மலையாளம் புஜ்ஜி. சாப்பிட்டே சாப்பு அக்கா. ஸ்க்ரீனே டபுள் டாப் பண்ணுங்க நண்பர்களே. லைவுக்கு லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஹரிணி, ഈ പാട്ട് എനിക്ക് അറിയില്ല കേട്ടോ. ஹரிமா கோகி. விஜய் ப்ரோ நான் சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா ப்ரோ? ஸ்பெஷல் ஹாய் புஜ்ஜி சொல்கிறாங்க அசோக்குமார் ப்ரோ. நான் ஈரோடு யாஸ்ரா பானு. லைக் போடுங்க நண்பர்களே. ஹாய் குமார் அண்ணா. விஜய் அக்காவாயோ? அக்கான்னு தானே சொல்லுவேன் விஜய் அக்கா. ஃபாத்திமா சிஸ்டர் அஸ்ஸலாமு அலைக்கும் sister, how are you sister?
விஜய் அக்கா, நீ இவ்வளோ சாப்பிடுவியா? ஜீவன் தம்பி, நான் ஸ்பெஷல் தம்பி, தக்காளி சாப்பாடு தம்பி. புஜ்ஜு அக்கா முபி புஜ்ஜியை பாரு. புஜ்ஜு பிஞ்சி போன பஜ்ஜி. என்ன சொல்கிறான் புஜ்ஜு? புஜ்ஜு ஃபாத்திமா, அது என் தம்பி ஜி. குமாரண்ணா இது எந்த தான் ஜீவன் தம்பி. ஸ்க்ரீனே டபுள் டாப். ஜீவானி லைக் போட்டியா? ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் போடுறான். டே உங்களுக்கு ஸ்க்ரீனு சுற்றுதா? எனக்கு சுற்றுது என்னமோ. லைக் போட்டியா? எனக்கு ஏன்டா சுற்றுது? அது விஜய் அக்கா இல்லை, அது விஜய் தங்க புள்ள. ம் சொல்லு அக்கா. சாபு புஜ்ஜு அப்படியா? புஜ்ஜி I love யூமா. டே என்னடா அது? ஃபாத்திமாட்ட என்ன சொல்கிற? அசோக் ப்ரோ.